ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடாரி, தலையத்து கிடாரிங்க, பல் போடாத கிடாரி, கண்ணு கிடாரி கண்ணுங்க. கன்று ஈண்டு இன்னையோட 3 நாட்கள் ஆகுதுங்க. கண்ணுக்கும் மாட்டுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. கிடாரிக்கு வந்து 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8 பல்லுன்னு பல்லே போடல. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. பால் பல் 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கிடேரி நல்ல ஜாதிக்குறான கிடேரி, நல்ல தெளிவான கிடேரிங்க. கொஞ்சம் செவலையில் கரம்பை அடித்த மாதிரி இருக்கும். கற்கான் அடித்த மாதிரி கரம்பை செவலையில் கொஞ்சம் கற்க அடித்த மாதிரி இருக்குங்க. தெளிவான கிடேரி, கைகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. நல்ல புறவை ஏத்தமான கிடாரி, பின் விலாசம் நல்ல விலாசங்க. மடிச்சட்டு நல்ல மடிச்சட்டுங்க. 4 காம்புகள் ஓர்ஸாக இருக்குது. மடி மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. நல்லா அடைச்ச பையாக இருக்குது. தெளிவான கிடாரிங்க. கண்ணு கிடாரி கண்ணு, ஜெர்சி கண்ணுங்க. கண்ணு வந்து செவலையில் வரும். ஜெர்சி கண்ணு, கிடாரி கண்ணுங்க. தெளிவான கண்ணு. மாடு தெளிவான மாடுங்க. பல் போடாத தெளிவான கிடேரி, நல்ல பைச்சட்டில் இருக்குதுங்க. அடர் தீவனம் தாழை தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க கிடேரி. கிடேரிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடேரியோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டு என்னோட 3 நாட்கள் ஆகுதுங்க. நாம் அன்றைக்கி காலையில் கறந்த பால் ஒரு 4லேருந்து 4.5 லிட்டர் கறந்தோம். 4.5 படி கறந்து கன்று ஒரு படி பாலுக்கு மேலே வயிறு நம்ம ஓட்டியிருக்குதுங்க. இது நல்லா நீங்கள் முறையானபடி சப்ளை பண்ணிங்கன்னா அந்த கிடேரி வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 7 லிட்டரு, சாயந்தரம் ஒரு 6 லிட்டரு, இந்த ஈத்துல தலையத்துலேயே ஒரு 13 லிட்டர் பால் கேரண்டி எதிர்பார்க்கலாங்க. அந்தளவுக்கு கிடேரி ஜாதி பொறுப்புது, மடிச்சட்டு இருக்குதுங்க, நரம்படி இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. கிடேரிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 57,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த ஜெர்சி கிடேரியோட விற்பனை விலை 57 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ நான் அனுப்பலாம். இன்னும் பல்லே போடலைங்க. இன்னும் 2ஆம் நேற்று 3ஆம் நேரத்துல தான் பல்லே வந்து சேருங்க. அதுக்குள்ளே பல் போடையில் பல்லு சேரையில் பார்த்தீங்கன்னா சரியான நல்லா பெருவட்டில் வந்து சேர்ந்துருங்க. தெளிவான மாடுங்க, தெளிவான கிடேரி, குற்றங்குறைகள் எதுவும் கிடையாதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. விற்பனைக்கு ஜெர்சியில் வந்து செவலை சட்டைங்க. செவலை மறைன்னு சொல்லுவாங்க, செவலை சட்டைன்னு சொல்லுவாங்க. செவலை சட்டை கிடாரிங்க. இரண்டாம் ஈத்துங்க. 6 பல் கிடாரி, சின்ன பல் 2 பக்கம் சின்ன பல் நிற்கிது. 6 பல்லுங்க. நான் 6 பல் உளுந்து முளைச்சிருச்சு. 7ஆம் பல்லு 8ஆம் பல்லு இன்னும் பால் பல் இருக்குது. அதுதான் 6 பல்லுன்னு சொல்லுவாங்க. இது வந்து காளை கன்றுங்க. கன்று வந்து கன்று நேற்று ஈவினிங் கன்று ஏணிச்சுங்க. கன்று இனியோட 2 நாட்கள் ஆகுதுங்க. கிடேரி தெளிவான கிடேரி, தெளிவான கிடேரி. இரண்டாம் ஈத்துல தெளிவான கிடேரிங்க. நல்லா நயமாக இருக்குது. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாதுங்க. கிடேரி நல்லா உடசலான கிடேரி, நல்லா நீளம் உயரம் நல்லா பெருவட்டாக இருக்குதுங்க. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பு, வெள்ளை கொம்பு அமைப்பு விழுந்துருக்குதுங்க. செவலையில் வந்து மரக்கிடேரி, மரம் மாடுங்க. நல்லா மடிச்சட்டுங்க. 4 காம்புகள் ஓர்ஸாக இருக்குது. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குங்க. நல்லா தமுறு, நல்லா பெருந்தமுருங்க. ஒரு செகண்டில் உட்காந்து எழுந்திரிச்சு கறந்துடலாம். இது தலையத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிடேரி வந்து காலைல ஒரு 7, சாயந்தரம் ஒரு 6, 7 6 13 லிட்டர் தலையத்துலேயே கறந்துன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஈத்து கண்டிப்பாக ஒரு 7 7 14 லிட்டர் பால் கேரண்டி எதிர்பார்க்கலாங்க. 14 லிட்டர் வராது கூட இந்த கறந்த பால் 13 லிட்டர் பால் கேரண்டி 7 6 கேரண்டியாக கறக்குங்க. தெளிவான கிடேரிங்க. நல்லா சப்ளை பண்ணிங்கன்னா 15 லிட்டர் கூட கறக்கலாம். நம்ம ஏன்னா கறக்கிற பாலுக்கு தான் சொல்ல முடியும். எச்சா சொல்லி கம்மியாக வரக்கூடாதுங்க. கம்மியாக சொல்லி எச்சா வந்தால் பரவாயில்ல, எச்சா சொல்லி கம்மியாக வரக்கூடாது. நம்மளோட கணிப்பு இந்த மாட்டோட பார்த்தா குறைஞ்சபட்சம் ஒரு 7 7 14 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்குங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது மாடு. நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, ஜாதி பொறுப்பு இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 59 ரூபா சொல்லுதுங்க. இந்த செவலை இரண்டாம் ஈத்து செவலை சட்டையோட விற்பனை விலை 59 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. கறக்கிறதுக்கு ஒரு செகண்டு தாங்க. நல்ல தமுர், பெருந்தமுர், காம்பு பூங்காம்புங்க. நீங்கள் புதுசாக மாடு என்னென்னு தெரியாதவங்க இந்த மாதிரி மாடு வாங்கி கறக்கிறதுக்கு சூள் போட்டு உட்காந்து கறக்கலாங்க. அந்தளவுக்கு தெளிவாக இருக்குது. நல்லா மறையில் லட்சணத்தில் அருமையான அருமையான மாடுங்க, தெளிவான மாடு. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 59 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். karurgunafarm ஆதரவுடுங்க.